புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்யும் அனைவருக்கும் வாஸ்து பகவான் அருளுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும், ஜாதக பலன், திருமண பொருத்தம், நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் ஃபோன் மூலம் அணுகலாம். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 8ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 20/2/2026 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் குருஹோரை மேஷலக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி மூலம், கிருத்திகை உத்திராடம், மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். சரியான பலன் ஜாதக கட்டம் தரும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஜாதக கட்ட பொருத்தம் தரும். வீட்டில் தடையில்லா தாமதமில்லா சுபவிசேஷங்கள் நடக்க நல்ல வாஸ்து அமைப்பில் தரும். வீட்டில் தெய்வம் குடியமர்ந்து நம்மை காக்க சிறப்பான பூஜை ஹோமங்களில் தரும். புதுவீடு என்றால் பூமி பூஜை, வாஸ்து பூஜை, பசு பூஜை, கிரகப்பிரவேசம் பூஜை கண்டிப்பாக செய்தல் வேண்டும்.
நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 10ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 22/2/2026 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, அசுவினி நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை மேஷலக்னத்தில் புது வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசிரிஷம், அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் ஜாதக கட்டம் மூலம் நடக்க இருக்கும் நன்மை தீமைகளை அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை அறியாமல் நடக்கும் நல்லவைகள் சந்தோஷத்தை தரும். நம்மை அறிந்தும் அறியாமல் நடக்கும் தீமைகள் நிம்மதி கெடுக்கும். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 21ஆம் தேதி, மார்ச் மாதம் 5/3/2026 வியாழக்கிழமை, தேய்பிறை துதியை திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சுக்கிரஹோரை மேஷலக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதிதாக கட்டும் வீட்டிற்கு பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். ராசி பலனை விட ஜாதக கட்டம் பலன் பலம் வாய்ந்தது. தசாபுக்தி பலனை விட கோச்சார கிரக பலன் பலம் வாய்ந்தது. நட்சத்திர பொருத்தம் விட ஜாதக கட்ட பொருத்தம் பலம் வாய்ந்தது.
நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி, மார்ச் மாதம் 6/3/2026 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1, அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சந்திரஹோரை மேஷலக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதிதாக கட்டும் வீட்டிற்கு பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். புதிதாக வீடு கட்டுபவர்கள் முடிந்தவரை யோகமான திசையில் தலைவாசல் அமைக்கும்படி மனையை தேர்வு செய்ய வேண்டும். ஆயாதி அல்லது குழி என்னும் தெய்வாம்சம் உள்ள வீடாக கொள்ள வேண்டும். யோகமான திசையில் தலைவாசல் அமைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டின் உள் வாஸ்து விதிகளை சரியான முறையில் அமைக்க வேண்டும். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 24ஆம் தேதி, மார்ச் மாதம் 8/3/2026 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம், நேத்திரமிரண்டு ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை மேஷலக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். வீடு கட்டி சில வருடங்களுக்கு பிறகு வாஸ்து குறைபாட்டிற்கு ஆல்ட்ரேஷன் என்று பல ஆயிரங்கள் சில லட்சங்கள் செலவு செய்வதை முன்னரே தடுக்க வேண்டும். வாஸ்து விதிப்படிதான் வீட்டை அமைத்து வாழ வேண்டும். நம் இஷ்டப்படி வீட்டை அமைத்து வாழக்கூடாது. பூமி பூஜையில் சரியான முறையில் கற்கள் பதித்து நவக்கிரக தோஷம் அண்டாமல் அதன் நற்பலன்களை நாம் பெற வேண்டும்.
புதிதாக தொழில் ஆரம்பம் செய்பவர்கள் ராசி பலன்கள் கேட்டு தொழிலுக்கு முதலீடு செய்து நஷ்டமடையாதீர்கள். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் ஒரு ராசிக்காரருக்கு கிடைக்கும் கோடீஸ்வர யோகம், தொழில் யோகம், திருமண யோகம், வீடு கட்டும் யோகம், வாகன யோகம் எனும் பல சுப பலன்கள் அதே ராசிக்காரர்கள் நமக்கும் கிடைக்கும் என்று நம்பியிருக்காதீர்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.